ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் முத்துலிங்க KGMP GAMING Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீடியோ பார்க்குறோம் லைக் பண்ண லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எனக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட டிரஸ் கலெக்சன். போன வாட்டி கன் கலெக்ஷன் போட்டேன், இந்த வாட்டி டிரஸ் கலெக்சன் போடணும்னு ஒரு ஏம் பண்ணியிருந்தேன். கரெக்டாக அந்த டைம் தான் அமைஞ்சிச்சு. டிரஸ் கலெக்சன் நம்மகிட்ட அவ்வளோ இருக்காது. நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு 250 அவ்வளோதான் போல் இருக்கும். அதாவது ஃபுல் பண்டல் கணக்கு எடுத்தால், ஃபுல் பண்டல் எடுத்தால் 250 கூட இருக்காதுன்னு நினைக்கும். ஒரு 200 பண்டல் இருக்கும். சரி வாங்க, நம்ம எவ்வளோ பண்டல் இருக்குன்னு பார்ப்போம். அதாவது ஃபுல்லாக கம்மியாக தான் இருக்குங்க. கலெக்ஷன் வந்து அவ்வளோ ஒர்த்து கிடையாது. ஓகே, ஃபஸ்ட்டு எதுலேருந்து ஆரம்பிக்கலாம்? சரி, இந்த எலைட் பஸ்லேருந்து ஆரம்பிப்போமா? இது வந்து இந்த எலைட் பஸ் தான் உருப்படியான எலைட் பஸ்னால் லாஸ்ட்டில் முடிய போகிற டைம்னு எலைட் பஸ்னால் இந்த ஒரு எலைட் பஸ் தான் கொஞ்சம் உருப்படியாக விட்டான்லி. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஒரு சோளாக்காட்டு பொம்மையை தான் நான் எப்பவும் போட்டுக்கிட்டு இருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பண்டல்னால் அந்த ஒரு பண்டல் தாங்க, சோளாக்காட்டு பண்டல். அப்புறம் இந்த ஒரு ஐஸ் பண்டல், இது ஒரு மேஜிக் டியூப்பில் வந்த பண்டலு, இது எனக்கு பிடிக்கும். அப்புறமா இது ஒரு புயா பஸ். இது புயா பஸ் வந்து லெவல் போடுறது எதுக்கு, என்னடா சார்ஜர் ஒழுங்கா என்ன இந்த புயா பஸ் எப்படின்னா என்ன இது ஃபுல் பண்டல் போட்டால் முடி வந்துட்டோம். இது புயா பஸ் வந்து லெவல் போடுற வந்துச்சு பார்த்தீங்களா, அப்பம் போட்டது இது. கிட்டத்தட்ட 500 டைமண்ட் போட்டு எடுத்தேன். இன்னும் இப்போ அப்புறம் இது ஒரு புயா பஸ், இதுவும் ஃபுல் பண்டல் தான். லெவல் 3 முடியே போடணும், எனக்கு இன்னும் போடாமல் வச்சுருக்கேன் இது. அப்புறம் இது ஒன்று புயா பஸ் தான் பாருங்கள், இது இன்னும் லெவல் போடணும், லெவல் போடுற பண்டலு. அப்புறம் இதுவும் புயா பஸ் லெவல் போடணும். ஏன் லெவல் போடுறது நிறையா வச்சுருப்பாங்க. இதில் நெட்ஒர்க்கு ரொம்ப இதாக கிடைக்க எல்லாம் இன்னும் லெவல் போடாமல் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க பண்டலு, என்ன பண்டல் மேலே பார்த்தா அப்படியே கீழே வருது பண்டலு, பார்த்தாச்சுலா. அப்புறம் இது ஒரு புயா பஸ் பண்டலு. டாய் ஒழுங்கா கிடைங்கடா, எங்கே தொட்டால் எங்கே போகுது பாருங்க. கரெக்டாக கலெக்ஷன் வந்துட்டு வரோம். ஏன் இப்போ அங்கேருந்து மேலே இருந்து வருது? நாளா டேய். இதை லெவல் போடுற பண்டலு. அப்புறமா இது ஒரு புயா பஸ் பண்டலு. இது இருக்கிறதுலையே ஃபஸ்ட் சீசன் நினைக்கிறேன், சாரி தேர்ட் சீசன் புயா பஸ் பண்டலு. இதுவும் லெவல் போடணும். அப்புறம் இதுவும் புயா பஸ் பண்டல் தான். இது ஃபஸ்ட் சீசன் புயா பஸ் பண்டலு. இதுவும் நான் இன்னும் லெவல் போடாமல் வச்சுருக்கேங்க. இது கோல்டு லெவல் இருக்குமே, கோல்டு எங்கடா? இருங்க ஒரு நிமிஷம். ட்ரிபிள் ஏன் உங்களுக்கு ஒழுங்கா அவ்வளோ மேலே இருந்து வருது இப்போது. சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவ்வளோத்துக்கு முன்னாடி தான் லெவல் போட்டு வச்சுருப்பேன், இன்னும் லெவல் போடாமல் வச்சுருக்கேன். சரி கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி விட்டு வச்சுருக்கேன். லெவல் போடாமல் தான் புயா பஸ் நிறையா போக வச்சுருக்கேன், லெவல் போடணும். சரி அப்புறம் இது நம்ம நெரட்டோவா பண்டலு. நெரட்டோ ஃப்ரீ ஈவெண்ட்டில் வந்த இந்த ஒரு பண்டலு இது பரவாயில்லைங்க. இந்த நெரட்டோ ஈவெண்ட்டு இந்த ஒரு ஃப்ரீ பண்டில் கொடுத்துருக்காங்கன்னா பெரிய விஷயம்.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த நெரட்டோ ஃப்ரீ பண்டலு, நெரட்டோ ஈவெண்ட்டில் உள்ளது ஃப்ரீ பண்டலு. இப்போ பேர் என்ன, மாதாயாவா ஏதோ ஒரு பேரை சொன்னால, ஏதோ ஒரு பேர் என்ன தெரில, நம்மளுக்கு தெரிலங்க. அப்புறம் இது ஒரு புயா பஸ், புயா பஸ் தான் நான் அதிகமாக போட்டிருப்பேன். அப்புறம் இது ஒரு எதில் உள்ளது, இது புயா ஈவெண்ட் வரும்போது புயா ஈவெண்ட்டில் வந்த ஒரு பண்டலு கிட்டத்தட்ட 1200 1300 டைமண்ட் கொடுத்து நான் அந்த பண்டிலை எடுத்தேன். அப்புறம் வேறு எது பார்த்தேன், பார்த்தது அப்படியே மேலே போதும். அப்புறம் இது ஒரு புயா பஸ் பண்டலு எங்கேருந்துடா வருது. அப்புறம் இது ஒரு புயா பஸ் பண்டலு, எங்கடா தொட்டு வந்தோம். அப்புறம் இது ஒரு புயா பஸ் பண்டலு. அப்புறம் இது ஒரு புயா பஸ் பண்டல் தான். இது ஃபைரட் கேப்ஷன் கருவின் ஜாக் ஸ்பேர். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு எலைட் பஸ் புயா பஸ் பண்டல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இந்த பண்டல் நான் ரொம்ப காத்திருந்து போட்டேன் இந்த பண்டல்லாம். அப்புறம் இது ஒரு புயா பஸ், இது ஒரு புயா பஸ் பண்டலு. அப்புறம் இது ஒரு புயா பஸ் பண்டலு. இதெல்லாம் காட்டணும்னா எனக்கே கன்ஃபியூஷன் ஆகுதே. அப்புறம் இது ஒரு புயா பஸ் பண்டலு. அப்புறம் இது ஒரு புயா பஸ் பண்டலு. எல்லாம் புயா பஸ்ஸாக தான் போட்டு வச்சுருப்பேன். அப்புறம் இது ஒரு புயா பஸ் பண்டலு. அடுத்து எங்கே மேலே வந்தாச்சா, இது ஒரு தவளை புயா பஸ். அப்புறம் இது ஒரு புயா பஸ். எத்தனை. அப்புறம் இது ஒரு இந்த எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்டில் வந்துச்சுல, அதில் எடுத்த பண்டலு. இந்த சீசன் புயா பஸ் போட்டிருக்கேன், அது நம்ம பண்டல் நான் எடுக்கலை, ஓகேங்களா. அப்புறம் இது ஒரு மிஸ்டி ஷாப்பில் வந்த ஒரு பண்டலு. அப்புறம் இது free fire maths வரும்போது கொண்டு வந்த பண்டலு, ஃப்ரீயாக கொண்டு வந்தான். இது ரேம்பேஜில் ஃப்ரீயாக கொண்டு வந்தாங்க. அப்புறம் எஃப்எஃப் டோக்கன்லாம் ஆட் பண்ணிட்டாங்க. இது இந்த பண்டலும் ஒரு ஃப்ரீயாக தான் கொண்டு வந்தால் தான் நல்லா இருக்கலாம். அப்புறம் இது ஒரு ரேம்பேஜில் உள்ளது. இது எக்ஸாம் ஏதோ ஒரு ஈவெண்ட்டில் இப்போ கிரேட்டில் எடுத்து ஓப்பன் பண்ணேன், ஃப்ரீயாக கொடுத்த கிரேட்டில் கிடச்சிச்சு கரெக்டாக. அப்புறம் இது ஒரு magic tube bundle, magic tube bundle கொஞ்சம் நல்லாயிருக்கு, ஓகேங்களா. அப்புறம் இது ஒரு மேஜிக் டியூப் தான். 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 அப்புறம் இது ராமர் பண்டல், தீபாவளிக்கு ஃப்ரீயாக கொண்டு வந்தாண்டு. இது டாப் அப்பில் கொண்டு வந்த பண்டலு. இது டாப் அப்பில் கொண்டு வந்தால் தான் நினைக்கிறேன். ஆமாம், 400 டாப் அப் போட்டது. இது ஒரு லாஸ்ட் டைமண்ட் ராயல் பண்டல் மேலில். அப்புறம் இது ஒரு ஃப்ரீயாக ஏதோ ஒரு இதில் வந்து தான். அப்புறம் இது எலைட் பஸ் ஃப்ரீயாக கொடுத்தான் தெரியுமா, லாஸ்ட் எலைட் பஸ் இது. அப்புறம் இது ஒரு டைமண்ட் ராயல் பண்டல். இதில் வந்து இதில் மண்டை தொப்பி முடியலையா, அட பாவீங்களா. அப்புறம் இது ஒரு மேஜிக் டியூப் பண்டல், சாரி இது ஒரு டைமண்ட் ராயல் தான். அப்புறம் இது ஒரு எலைட் பஸ்ஸு, எல்லாம் பெங்களூரில் இருக்கும்போது போட்ட எலைட் பஸ்ஸு. அப்புறம் இது ஒரு எலைட் பஸ்ஸு பெங்களூர், இதுவும் பெங்களூர் இருக்கும். எல்லா எலைட் பஸ் எல்லாமே நான் பெங்களூரில் போட்டது தான். அப்புறம் புயா பஸ் ஒரு 5 புயா பஸ், 3 புயா பஸ் பெங்களூர் போட்டேன், பெங்களூரில் இருக்கும்போது போட்டது தான் கரெக்டாக, ஓகேங்களா. அப்புறம் இது நான் மேஜிக் டியூப்பில் எடுத்தேன். இது டைமண்ட் ராயல் பண்டலே போய் போய் இதே போய் எடுத்தேன். சரி கலெக்ஷனுக்கு இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி போட்டேன். யாராவது ஓகேங்களா? அப்புறம் எதை பார்த்தோம்? இது ஒரு எலைட் பஸ்ஸுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் எலைட் பஸ்ஸில் போட்ட பண்டல்னால் இதுதான். அப்புறம் இது ஒரு மேஜிக் டியூப் பண்டலு. அப்புறம் இது ஒரு மேஜிக் டியூப் பண்டலு. அப்புறம் இது ஒரு கோல்டு லாயிலே எதையோ கொண்டு வந்தான் ஃப்ரீயாக. இது மேஜிக் டியூப் பண்டலு. இது சரியான பண்டலு, மொட்டை மண்டையன் பண்டலு. அப்புறமா டாப் கேமர் மேஜிக் டியூப்பு ஜோக்கர், சரியான ஒரு ஃபேவரட் ஜோக்கர்னால் இதுதான். மேஜிக் டியூப்பில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த பண்டல்னால் இதுதான். அப்புறம் அந்த சட்டை தான். இதெல்லாம் சிஎஸ் ரேங்கு, சிஎஸ்ல அடித்தது. இது வந்து இந்த தீபாவளிக்கு ஃப்ரீயாக கொண்டு வந்த ஒரு கரடி பண்டலா. அப்புறம் இது ஒரு இதெல்லாம் சிஎஸ் சிஎஸ்பிஆர் சிஎஸ்பிஆர். அப்புறம் இது 7th ஆனிவர்சரிக்கு ஃப்ரீயாக கொண்டு வந்த பண்டலு. அப்புறம் சட்டை. அப்புறம் இது என்னடா சட்டை தான். இது எதுலேயோ கொண்டு வந்தானே, இது ஹோலி ஈவெண்ட்டாக இதுலேயோ ஒன்று கொண்டு வந்தாங்க. சரியா ஞாபகம் இல்லை. இதுவும் ஹோலியில் தான் கொண்டு வந்தான். ஹோலியிலேயே ஏதோ ஒரு டேயில் கொண்டு வந்தான் இது. அப்புறம் இது ஒரு மிஸ்டி ஷாப் பண்டலு. டேய் ஒழுங்கா விட்றா. இது மிஸ்டி ஷாப் பண்டலா. அப்புறம் இது ஒரு மேஜிக், சாரி, இது வந்து சிஎஸ்லையா பிஆர்ல ஹீரோ கிடச்சது. அப்புறம் இது ஒன்று ஃபுல் பண்டலாக இருக்குது. இதெல்லாம் கொண்டு வந்தான் கோல்ட் ராயலோ, சரி நான் வரல. அப்புறம் இது ஃப்ரீயாக கொண்டு வந்த பண்டல் தான். பொம்மை பண்டல்னால் நெரட்டோ, இதெல்லாம் பொம்மை பண்டலு. ஆனால் நல்லாயிருக்கு நெரட்டோவில் வந்ததெல்லாம். அப்புறம் இது வந்து பிஆர் ரேங்க் சீசன் அந்த ரேங்க் டோக்கனில் உள்ளது. அப்புறமா இது ஒரு கோல்ட் ராயல் பண்டல் தான். அப்புறம் இது ஒரு ஹீரோ கடிச்ச சட்டை. அப்புறம் இது ஒரு கோல்ட் ராயல் மைக்கேல் ஜாக்சன்து. அப்புறம் இது ஒரு ரேங்க் டோக்கன் பண்டலு. அப்புறம் இது சட்டை, ஹீரோ கடிச்ச சட்டை. அப்புறம் இது என்னது? இது எஃப்எஃப் டோக்கன் உள்ளது. இது ரேங்க் டோக்கன் உள்ளது பண்டலு சட்டை. இது எஃப்எஃப் டோக்கனில் உள்ளதா? ஆமாம், எஃப்எஃப் டோக்கன் தான் ஃபுல்லாக எடுத்துக்கணும். இது ரேங்க் டோக்கன் பண்டலு. அப்புறம் இது மிஸ்டி ஷாப்பில் வந்த பண்டல் தான். அப்புறம் இது 9 ரூபா ஏர்ட்ராப்பாக ஏதோ ஒன்று வந்துச்சு, அதில் எடுத்த பண்டலு. அப்புறம் இது போயா ஈவெண்ட்டில் ஃப்ரீயாக கொண்டு வந்த பண்டலு. டேய் நெட்ஒர்க் ஒழுங்காக கிடைங்கடா. அப்புறம் இது வந்து ஒரு டைமண்ட் டாப் அப்பில் வந்த பண்டலு. இதுவும் இது எதுலையோ கொண்டு வந்தானே, ஹோலி ஈவெண்ட்டாக இதுலேயோ கொண்டு வந்தாங்க. இது ஹீரோ கடிக்குது. இது எஃப்எஃப் டோக்கனு. இது எஃப்எஃப் டோக்கனே இருக்குது. கோல்ட் ராயலையும் கொண்டு வந்தான். கோல்ட் ராயல் கொண்டு வந்து நான் எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்டில் கொடுத்தேன். அப்புறம் எஃப்எஃப் டோக்கனில் தான் எடுத்திருக்கேன். அப்புறம் இது வந்து கில்டு டோக்கன்லேருந்து எடுத்தது, ஹீரோ கிடச்சது. இது ஹோலி ஈவெண்ட்டில் கொண்டு வந்த பண்டலு. அப்புறம் வெனம் பண்டலு. அப்புறம் இது ரேங்க் டோக்கன் பண்டலு. அப்புறம் இது பார்த்துக்கணும், பார்த்துக்கிடுங்க பார்த்துக்கிடுங்க பார்த்துக்கிடுங்க. இது என்ன பண்டலா? இது அம்மா காட்டினேன்ல. இது ஒரு டாப் ஆஃபில் கொண்டு வந்தது. அப்புறம் பார்த்துக்கிடுங்க, டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்குது. இது ஃபுல் பண்டல் தான். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். அலாட் பண்ணிட்டு ஜெய் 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 கீழே போயிட்டு.
எங்கே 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 எங்கே? பாருங்கள் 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 பாருங்கள். இது ஒரு மேஜிக் டியூப் பண்டலு. இது ஒரு மேஜிக் டியூப் பண்டல். இது ஃபேண்டு எக்ஸ்சேஞ்ச் வந்து தூக்கி போட்டுட்டேன். இது ஒரு மேஜிக் டியூப் பண்டல் தான். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பண்டலுங்க, ஃபம்கிங் பண்டலு. சரியான பண்டல், ரொம்ப நாள் கழித்து கொண்டு வந்தான். அப்புறம் இது 30 ரூபா ட்ராப்பில் வந்தது தான். இது கல்மாக்ஸ் பண்டல் வந்துச்சுல, கல்மாக்ஸ் எங்கே? இந்த அதுக்கு சட்டை கல்மாக்ஸுக்குள்ளது. அப்புறம் இது ஃபுல் பண்டலு, அவ்வளோதான். டிஷர்ட்டு பார்த்துக்கிடுங்க. சரி, மூஞ்ச காட்டிடுமா கல்மாக்ஸ், பார்த்துக்கிடுங்க. ஓகே, இங்கே இருக்குது பண்டலு. இவன் தான் நம்மகிட்ட கலெக்ஷன், அவ்வளோ ஒர்த்து கிடையாது. வீடியோ பார்க்குறோம் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு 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 நோட்டிஃபிகேஷன் வரும். இதில் என்ன டிரஸ் கலெக்ஷன் ரொம்ப கம்மி தான், ஆகா ஓகோலாம் இருக்காது. வேண்டாம் மாற்றும். ஓகே, வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த புய்யா பஸ் போட்டிருக்கேன். இந்த பண்டல் ஒன்று, இது நம்மளுக்கு 100 லெவல் வந்தால் தானே இந்த பண்டல் கிடைக்கும். எங்கே பாதியும் காட்டிடும். எங்கடா இது? இல்லை, இது எடுத்துடணும். நல்லாயிருக்கு புய்யா பஸ் பண்டல். அடுத்து என்ன கொடுத்தான்? என்ன போட்டிருக்கோம் நம்ம? புய்யா பஸ், புய்யா பஸ் தாங்க லைனாக போட்டிருக்கோம். 20 புய்யா பஸ் போட்டோம். ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்ககிட்ட டிரஸ் கலெக்சன் எவ்வளோ ஒர்த்தாக இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நம்மகிட்ட டம்மி கலெக்ஷன் தான். Okay, bye, see you.
Chegou a hora, solta o som.
டா.